உலகத் தமிழ்ச் சிறகம். உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் மரபுகளை மீட்க பிரான்சை தலைமையிடமாக கொண்ட அமைப்பு. உலகின் பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழர்களை ஒருங்கிணைப்பது. புலம்பெயர் தமிழர்களுக்கும் தாய் தமிழகத்திற்குமான உறவை மலரச் செய்வது. புலம்பெயர் தமிழர்களின் மண், வழிபாடு முதலானவற்றின் வேர்களை அறிய வழிவகுப்பது. உலக நாடுகளில் தமிழ் சான்றோர்கள், முன்னோர்களின் சிலைகளை நிறுவுவது. இவைகள் தமிழ்ச் சிறகத்தின் முதன்மை நோக்கம். உலக தமிழ்ச் சிறகத்தின் மூன்றாவது ஆண்டு விழா மற்றும் அந்தமான் தமிழர் சங்கத்துடன் இணைந்து நடத்தும் மாநாடு. மாமன்னன் ராஜேந்திர சோழன் கடாரத்தின் மீது படையெடுத்து செல்லும் வழியில் மாநக்கவாரம் எனும் நிக்கோபார் தீவுகளை வென்றது கி.பி. 1025-ஆம் ஆண்டில். கடாரம் கொண்டானின் 1000வது ஆண்டு வெற்றி விழா போர்ட் பிளேர் என்ற ஸ்ரீ விஜயபுரத்தில் ஆகஸ்ட் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில். சோழர்கள், பல்லவர்கள் வரலாற்று வழித்தொடர்புகள், தமிழர்கள் அந்தமானுக்கு புலம்பெயர்ந்த வரலாறு. கடாரம் கொண்டான் வளைவு திறப்பு விழா. அந்தமான் கலைக்களஞ்சியம் புத்தகம் வெளியீடு. கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள். தமிழர்களின் தொன்மையை பெருமையுடன் நினைவு கூர்ந்திட அனைவரும் வாரீர்.